மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், Ponmanachemmal என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
இனி உங்களது சுயசரிதியின் சில பாகங்களை பற்றி கூறுங்கள். இளமை காலத்தில் நீங்கள் அரசியலில் அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அரசியலில் ஈடுபட்டிருந்தீர்கள் மாணவ கா நாட்களிலேயே. அதன் பிறகு சினிமாவில், அதன் பிறகுதான் சினிமாவில் பிரவேசித்தீர்களா அல்லது?
நான் ஒன்று சொல்ல வேண்டும்.
சொல்லுங்க.
என்னுடைய வரலாற்றை கேட்டுவிட்ட காரணத்தால் நேரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சொல்லிவிடுவது என்னுடைய கடமை என்று நான் கருதுகின்றேன்.
ம், சொல்லுங்கள் சொல்லுங்கள். பகுதி பகுதியாக ஒளிபரப்புகிறோம்.
என்னுடைய இரண்டரை வயதில் என் தந்தை இறந்துவிட்டார்.
ம், சரி.
என் தந்தையும் தந்தைக்கு உயிரூட்டிய அறிவை தந்த பாட்டனாரும் பெரும் லட்சாதிபதிகளாக இருந்தவர்கள், பெரும் பணக்காரர்கள், வசதியும் வாய்ப்போடும் இருந்தவர்கள்.
ம், சரி சரி சரி. ம்,
ஆனால் மருமக்கத்தாயம் என்ற காரணத்தால் கேரளத்தில் குழந்தைகளுக்கு தனது தந்தையின் சொத்துக்கள் இல்லை என்கிற காரணத்தால் நாங்கள் அனாதைகளாக்கப்பட்டோம்.
சரி. நே கிடைப்பதில்லை மாமாவின் சொத்துக்கள் தான். சரி
என் தாயினுடைய அரவணைப்பில் தான் நான் வளர வேண்டியிருந்தது.
சரி.
என் தந்தை மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்தார், பிரின்சிபாலாக இருந்தார்கள்.
ம், சரி.
பிரின்சிபாலாக இலங்கையிலே பணியாற்றும் பொழுது கண்டியிலே தான் நான் பிறந்தேன்.
ஆஹா, என்ன தொடர்பு? கேரளம் ஆயிற்று, தமிழ்நாடு ஆயிற்று, இலங்கை ஆயிற்று. இன்னும் மல் ம், சரி.
இலங்கையிலே நான் பிறந்தேன், கண்டியிலே தான் பிறந்தது. இரண்டரை வயதிலே தந்தை இழந்தேன்.
ம்,
அதற்கு பிறகு நான் ஐந்து வயதிற்குள்ளேயே நான் தமிழகத்திற்கு வந்துவிட்டேன்.
மீண்டும் வந்தீர்கள்.
என்னை வளர்த்த வேலுநாயர் என்பவர் அங்கே போலீஸ் இலாக்காவிலே போலீஸ்காரராக பணியாற்றிய காரணத்தால் அவர் ஆதரவிலே நாங்கள் வளர வேண்டியிருந்தது.
ம், சரி.
முதன் முதலாக நான் எழுத படிக்க தெரிந்த மொழி தமிழ்.
சரி.
நான் அறிவு வந்த பருவம் முதல் பார்த்து கொண்டு பழகிக் கொண்டிருக்கின்ற மக்கள் தமிழ் மக்கள்.
சரி.
என் உடம்பிலே இத்தனை ஆண்டுகளாக குருதி வளர்ந்திருக்கிறது, சூடேறி கொண்டிருக்கிறது, சூடு தணியாமல் இருக்கிறது என்றால் நான் வளர்ந்திருக்கிறேன், வாய்ப்பு பெற்றிருக்கிறேன் என்றால் தமிழ் கூறும் நல்லுலகம் தந்த வாய்ப்பாகும்.
சரி. சரி. ஆஹா, கேட்கே.
ஆகவே அந்த தமிழ் உலகத்திற்கு நான் தொண்டு செய்ய வேண்டும் என்கிற ஆர்வம் என்னை அறியாமலே என்னை உந்தி தள்ளி கொண்டிருக்கிறது, வந்தது.
சரி.
என் தாயுடைய அரவணைப்பு எனக்கு அதிக கல்வியை தருவதற்கு வாய்ப்பில்லை.
சரி.
ஏழாவது வயதில் நான் நாடக கம்பெனியில் சேர்ந்து விட்டேன்.
ஆஹா.
ஏழு வயதிலிருந்து நாடகத்திலே நடித்து முப்பத்தி நான்காவது ஆண்டு முப்பத்தைந்தாவது ஆண்டில் சினிமா படங்களிலே நடிப்பதற்கு நான் கலந்து கொள்ள வேண்டிய அவசியத்தில் ஈடுபட்டேன்.
சரி. சரி. சரி.
அதற்கு பிறகு நான் தொடர்பு கொண்டிருக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டிலேயே இருபத்தி ஒன்பது இருபத்தெட்டிலிருந்தே நான் வந்து காங்கிரஸ் கட்சியில் அங்கத்தினராக இல்லாவிட்டாலும் அதனுடைய ஊழியனாக இருந்தேன்.
ஊழியர். சரி.
முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கிலெல்லாம் நான் அங்கத்தினராக பதிவு செய்து கொண்டு விட்டவன்.
சரி.
அதற்கு பிறகு சில நாட்கள் இருந்து எனக்கு அங்கே செயல்பட்ட முறைகளிலே சில குறைபாடுகள் கண்டதாக நான் எண்ணியதால் அந்த விருப்பு வெறுப்பற்ற நிலைமை நான் வளர வேண்டும் என்கிற காரணத்தால் நான் விலகி அஞ்ஞாதவாசம் என்று சொல்வார்களே அதுபோல் அரசியல் தொடர்பு இல்லாமல் இருந்து கொண்டிருந்தேன்.
சரி. ம். சரி. சரி. சரி.
ஒரு நான்கைந்து ஆண்டு ஆறு காலம் இருந்துவிட்டு இருந்தாலும் ஆனால் நான் கதர் கட்டுகின்ற காங்கிரஸ்காரனாக இருந்தேன்.
அதாவது அரசியலிலிருந்து ஈடுபாடு இல்லாமல்.
நான் ஒரு தேசியவாதியாக எப்பொழுதுமே இருந்து கொண்டிருப்பவன்.
சரி.
அது மட்டுமல்ல, மகாத்மாவின் கொள்கையிலே பிடிப்பும் நம்பிக்கையும் கொண்டவன்.
சரி.
அவைகளையெல்லாம் ஒருங்கு சேர நான் தமிழகத்திலே கண்ட ஒரே ஒரு தலைவர் மாபெரும் அறிஞர் அமரர் அண்ணா அவர்கள் தவிர வேறு யாரும் இல்லை என்பதை அறிந்து அவருடைய புத்தகங்களை படித்துவிட்டு அவருடைய நியாயமான கோரிக்கைகள் தான் தமிழகத்திற்கும் இந்திய துணைக்கண்டத்திற்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற காரணத்தால் நான் திராவிட முன்னேற்ற கழகத்திலே சேர்ந்தேன்.
சரி.
அண்மையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அக்டோபர் பத்தாம் தேதி அன்று குற்றமற்ற நான் வெளியேற்றப்பட்டேன்.
சரி.
வெளியேற்றப்பட்ட பிறகு தொண்டர்களுடைய மக்களுடைய விருப்பப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அமைப்பை நான் உருவாக்கினேன். இப்பொழுது அதிலே முதற் தொண்டனாக நான் இருக்கிறேன் என்று அவர் சொல்லுகின்றார்கள்.
இருக்கின்றீர்கள்.
நான் நிறைய பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன்.
மிக்க நன்றி. உங்களது வாழ்க்கை சரிதத்தை இவ்வளவு சுருக்கமாகவும் இவ்வளவு பல விஷயங்களை கொண்டும் உங்களால் ஒரு ஐந்து நிமிஷத்தில் கூறிவிட்டீர்கள்.
Ponmanachemmal M G R சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.